கண்டவரையே தொழுவோம் i <laughs> செவ்வாய்க்கிழமை மாலை ஜபம் பிதாவுடையவும் சுதன் உடையவும் இஸ்பிரித்து சார்ந்து உடையவும் நாமத்தினாலே ஆமேன் சர்வேஸ்வரனான சேசு நான் எல்லாவற்றுக்கும் மேலாக உண்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே நீதியின் சூரியனே பகலின் கிரகம் தனது பிரகாச கதிர்களோடு மேற்றிசையில் மறைய ராகாலம் வந்தமையால் தேவரீரை வணங்கி நமஸ்கரிக்கிறேன் வரப்பிரசாதங்களினாலும் பூசை பணிகளாலும் சம்மணசுக்கள் அச்சிஸ்டர்களுடைய வேண்டுதலினாலும் பஞ்சபூதங்களினாலும் என் ஆத்மத்துக்கும் சரீரத்துக்கும் இன்று நீர் செய்தருளிய சகல நன்மைக்காக முது தேவ சந்நிதியில் பயபக்தி வணக்கத்தோட என் ஐம்புலன்கள் இதயத்தை ஒடுக்கி கொண்டு நன்றியறிந்த மனதோடு உமக்கு சோசிரம் செய்கிறேன் என் பொல்லாத பாசங்களாலும் பாவ பழக்கங்களினாலும் உலக மாயைகள் பசாசின் தந்திரங்களினாலும் போகாமல் காத்தருளினதற்காக உமது திருப்பாதத்திலே விழுந்து இருதய உருக்கத்தோடு தேவரிற்கு ஆராதனை செய்கிறேன் மகா உன்னத சர்வ லோகங்களையும் நடத்தும் என் ஆண்டவரே சிநேகத்தின் பிதாவே வானத்தில் உலாவும் நட்சத்திரங்களுடைய தொகைக்கு சரியட்டார் போல உலகில் வாழும் சகல ஜனங்களுக்கும் தேவர் இன்று செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் நான் இன்று பாவங்களில் விழாமல் சுதி தேவரிற்கு ஒப்புக் கொடுத்து ஒடுங்கி வணங்கி உமக்கு நன்றியறிந்து சோஷம் செய்கிறேன் என் இயேசு கிறிஸ்துவே தேவரீர் சொல்லி முடியாத பாடுகளை பட்டு தேவ திரவிய அனுமானங்களை உண்டு பண்ணி தினசரி பழிகளால் சகல மனிதர்கள் பேரில் வைத்திருக்கும் பெரும் இரக்கத்தை யோசித்து சகல தூதர்கள் முதலான முதலானி பாத காணிக்கையாக வைத்து மனஸ்தாபத்தோடு நமஸ்காரம் செய்கிறேன் மாசிஞ்சி உற்பவித்து பிறந்து தேவனால் மனுகுலத்திற்கு தாயாய் நியமிக்கப்பட்ட பரலோக பூலோவராக்கினியே தேவ மாதாவே நீர் செய்த சகல உபகாரங்களுக்காக குவித்து நமஸ்கரித்து வாழ்த்தி துதிக்கிறேன் சர்வேஸ்வரனாலே என் ஆத்துமத்திற்கு காவலாக நியமிக்கப்பட்ட சமணசானவரே இத்தினத்தில் எனக்கு செய்த சகாயங்களுக்காக நன்றியறிந்த மனதோடு உமக்கு பாத நமஸ்காரம் செய்கிறேன் சகல மோட்சவாசிகளே உங்கள் வேண்டுதலினால் சர்வேஸ்வரன் எனக்கு செய்த பற்பல உதவிகளுக்காக உங்களை வணங்கி சூஸ்ரம் செய்கிறேன் இயேசுவே என் நல்ல தகப்பனாரே பகலில் உமக்கு உழைத்த பின் இந்த பால் உடல் இலைப்பாற ராகாலத்தை கட்டளையீட்டிறேன் இக்காலத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் உமது திரு கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன் என் ஆண்டவளே என் தாயாரே நான் தேவரிற்கு சொந்தமாக இருக்கிறேன் என்று கொள்ளும் உம்முடைய உடைமையாகவும் சுதந்திர பொருளாகவும் என்னை ஆதரித்து காப்பாற்றியர்களோ பிரார்த்திக்க கடவோ சர்வேஸ்ரா சுவாமி மூடிய சுதியரும் முத்தி பேர் பெற்றவரும் ஆகிய கொண்டு உமது திருச்சபைக்கு எண்ணிறைந்த அற்புத நன்மைகளை செய்தருளினீரே அவருடைய மன்றாட்டினால் அடியோர்கள் தேவரீரிடத்தில் கிருபை பெறவும் சகல பொள்ளாப்பு துயர் ஆபத்துகளிலே நின்று ரட்சிக்கப்படவும் எங்கள் ஆத்துமத்துக்கும் சரீரத்துக்கும் வேண்டிய உதவி சகாய உபகாரங்களை அடையவும் பாவ தந்திரங்களையும் விலக்கி உலகம் பசாசு சரீரம் என்கிற மூன்று சத்துருக்களையும் ஜெயித்து நித்திய பேரின்ப ஆனந்தத்தில் வாழ பாத்திரவான்களாகவும் அனுக்கரகம் செய்தருளும் சுவாமி ஆமே திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஐந்து ஒன்று ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சியோன் மலைபோல் என்றும் அசையாது இருப்பர் எருசலேமில் அமைந்துள்ள சியோன் மலை காற்றோ புயலோ சூறாவளியோ அசைக்க முடியாத அளவு உறுதியாக உள்ளது அதுபோலவே கடவுளை நம்புவோர் துன்பம் துயரம் கவலை கஷ்டங்கள் மத்தியில் அசையாது உறுதியாக இருப்பர் ஏனெனில் அவர்கள் நம்பியுள்ள கடவுள் அவர்களை கைவிட மாட்டார் அவர்களை பாதுகாப்பார் பராமரிப்பார் அவர்களுக்காக போரிடுவார் என்று அவர்களுக்கு தெரியும் நாம் பாடுகள் நெருக்கடியின் மத்தியில் பதட்டமடையாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டும் என்றால் கடவுளை முழுமையாக நம்பி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் கடவுள் தன்னை நம்புவோரை வெட்கப்பட்டு போக விடமாட்டார் என்பதையும் தன்னை நம்புவோருக்கு நன்மை செய்வார் என்பதையும் விசுவசித்து இன்றே அவரை முழுமையாக நம்பி வாழ நம்மை அர்ப்பணிப்போம் செபிப்போமாக நலன்களின் ஊற்றிய இறைவா எங்கள் நம்பிக்கையை ஆழப்படுத்தும் இந்த பிள்ளையின் நம்பிக்கை குறைந்து போகாமல் காத்துக்கொள்ளும் கொள்ளும் மேலும் ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் இவர்களோடு தங்கி இவர்களை பாதுகாத்து பராமரியும் இவர்கள் தேவையை சந்தியும் இவர்கள் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றும் இவர்களுக்கு மனிதர் பார்வையில் தயவு கிடைக்க அருள் செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் இனி மறைந்து முடிவு பெருக புதிய மனிதன் நிதனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் புதவி பெருக சுதனவர்க்கும் பூக்சியோடு வெற்றியாக வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் சம புகழ்ச்சி என்று உண்டாகவராமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப நீவேமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் உலை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொருவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Amen.

we are qu